Welcome to AAA Cooking Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மீதமுள்ள பொரி கூட புளி சேர்த்து ஒரு சூப்பரான evening snacks recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போவும் இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக சுடுதண்ணி சேர்த்துட்டு இதில் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து ஊற வச்சுக்கோங்க. இது நல்லா ஊறினதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு இதை மாற்றிட்டு இது கூட ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததை ஒரு வடிகட்டியில் இந்த ஜூஸை மட்டும் தனியாக வடித்து எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சதுக்கு அப்புறமா ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் கருகிடக்கூடாது. லைட்டாக இதை ஆயிலில் லைட்டாக வறுத்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற புளி ஜூஸை இதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த ஜூஸ் வந்து நல்லா கொதித்து வரணும். இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு புளி ஜூஸ் வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போது இது இருக்கட்டும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா 1.5 கப் அளவுக்கு பொரி வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பொரியை ஒரு பாத்திரத்தில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு பெரிய வெங்காயம் சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இதில் வந்துட்டு ஒரு பாதி லெமனை வந்து புழிஞ்சு விட்டுக்கோங்க. அடுத்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற புளி சட்னி வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒன் டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு வந்து பொரியில் உப்பு இருக்கிறன்றனால உப்பு வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணலை. இப்போ இது நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு 1/4 கப் அளவுக்கு மிச்சர் எடுத்திருக்கேன். அதை வந்து இதோடு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை வந்து இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒன் டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு சின்னதாக ஒரு மூடி போட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன் டைம் நல்லா குலுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையான ரொம்ப சூப்பரான மசாலா பூரி ரெடி ஆயிடுச்சு. ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே ரொம்ப ஈஸியாக சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நம்ம செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.